அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதிலிருந்து முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களுமே ரொம்ப முக்கியமான வினாக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. மு மேத்தா எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆன்சர் என்ன? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் மு மேத்தா. ஆன்சர் என்ன? மு மேத்தா. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல். திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல். ஆன்சர் என்ன? திருப்பாவை. ஆன்சர் என்ன? திருப்பாவை. அதுவே சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது சொல்லுங்க? திருவெம்பாவை. ஆன்சர் என்ன? திருவெம்பாவை. திருவெம்பாவை என்ற நூலை இயற்றியது யாரு? ஆன்சர் பாருங்க, மாணிக்க வாசகர். ஆன்சர் என்ன? மாணிக்க வாசகர். அடுத்த வினா, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் உவமை அணி. ஆன்சர் என்ன? உவமை அணி. இறையரசன் எந்த நூலை தழுவி கன்னிப்பாவை எனும் நூலை இயற்றியுள்ளார்? ஆன்சர் திருப்பாவை. ஆன்சர் என்ன? திருப்பாவை. அடுத்த வினா, அறிவு அருள் ஆசை அச்சம் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் இறையரசன். ஆன்சர் என்ன? இறையரசன். அடுத்த வினா, இறையரசனுடைய இயற்பெயர் என்ன? இறையரசனுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, சே சேசு ராஜா. ஆன்சர் என்ன? சே சேசு ராஜா. அடுத்த வினா, கண்ணீர் பூக்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? கண்ணீர் பூக்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மு மேத்தா. ஆன்சர் என்ன? மு மேத்தா. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் மு மேத்தா. ஆன்சர் என்ன? மு மேத்தா. அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை என அழைக்கப்படுறது யாரு? அம்பேத்கர். ஆன்சர் என்ன? அம்பேத்கர். அம்பேத்கரினுடைய இயற்பெயர் என்ன? பீமாராவ் ராம்ஜி. அவருடைய ஆசிரியரினுடைய பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, மகாதேவ் அம்பேத்கர்.
ஆசிரியர் பெயர் என்ன? மகாதேவ் அம்பேத்கர். அடுத்த வினா, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்று கூறியவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். ஆன்சர் என்ன? அம்பேத்கர். அடுத்த வினா, இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஸ்லேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி. ஸ்லேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி எது? ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. ஆன்சர் என்ன? பிரிது மொழிதல் அணி. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. ஆன்சர் என்ன? பிரிது மொழிதல் அணி.
இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பின்னர் வேறுபடுத்தி காட்டுவது? ஆன்சர் வேற்றுமை அணி. ஆன்சர் என்ன? வேற்றுமை அணி.
ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளித்திருக்கும் நாடும் குலைதனக்கு நாணாது சேடியே என தொடங்கும் செய்யுளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் இரட்டரை மொழிதல் அணி. இரட்டரை மொழிதல் அணி. அடுத்த வினா, யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிப்பர்? யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? ஆன்சர் பாருங்க, மூன்று. ஆன்சர் என்ன? மூன்று. அடுத்த வினா, பால் மனம் என்னும் கதை இடம்பெற்றுள்ள மீதமிருக்கும் சொற்கள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆ வெண்ணிலா. ஆன்சர் என்ன? ஆ வெண்ணிலா. அடுத்த வினா, கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசினுடைய விருதை பெற்றது? ஆன்சர் அன்னை பூமி. ஆன்சர் என்ன? அன்னை பூமி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எவ்வகை அணி? ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. ஆன்சர் என்ன? பிரிது மொழிதல் அணி. அறநூல்கள் பலவும் எந்த பா வகையில் அமைந்தவை? ஆன்சர் வெண்பா. ஆன்சர் என்ன? வெண்பா. சங்க இலக்கியங்கள் பலவும் எந்த பாவால் பாடப்பட்டுள்ளது? எந்த பா வகையால் பாடப்பட்டுள்ளது? ஆன்சர் கலிப்பா. ஆன்சர் என்ன? கலிப்பா.
நாட்டின் தலைவன் வீரம், விடாமுயற்சி, ஈகை, ஆராய்ந்து அறிதல் ஆற்றல் பெற்றவனாக விளங்குதல் வேண்டும் என்று கூறியவர்? ஆன்சர் அயோத்திதாசர். ஆன்சர் என்ன? அயோத்திதாசர். அடுத்த வினா, காண முயல் எய்த அன்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. ஆண்மையின் கூர்மை? ஆன்சர் பகைவருக்கு உதவுதல். அடுத்த வினா, நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையார் தொடர்பு என்ற குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? ஆன்சர் உவமை அணி. எங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செழுங்கு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின் கான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருப்பாவை. ஆன்சர் என்ன? திருப்பாவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.